ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது கார்த்திகை அமாவாசை தினத்தை பற்றிய சிறப்பு பதிவு. கார்த்திகை அமாவாசை தினத்துக்குன்னு என்ன சிறப்பு இருக்குது? பொதுவாக அமாவாசைனா சிராத்தம் பண்ணுவாங்க, முன்னோர்களை வேண்டி வணங்கி கும்பிட்டுக்குவாங்க. அதில் இந்த கார்த்திகை அமாவாசைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், இந்த கார்த்திகை அமாவாசை தினத்துக்கும் திருவிசைநல்லூரில் இருந்த ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள் சுவாமிகளுக்கும் கங்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள் சுவாமிகள் அவர் கர்நாடகத்தில் பிறந்திருந்தாலும் தமிழ்நாட்டில் தான் அவருடைய வாழ்க்கையினுடைய பிற்பகுதியை கழிச்சார் அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கை குறிப்பு. தமிழ்நாட்டில் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற திருவிசைநல்லூர் கிராமத்தில் தான் அவர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. பகவான் கிருஷ்ணரையும் எம்பெருமான் சிவபெருமானையும் தவறாமல் வழிபாடு செய்பவர். அதாவது சைவ வைணவ வழிபாடு இரண்டையுமே மேற்கொள்பவர் தான் இந்த ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள் சுவாமிகள். அதற்கு அவருடைய வாழ்க்கை குறிப்பில் நிறைய உதாரணங்கள் இருக்குது. கிருஷ்ண பகவானும் அவருக்கு எவ்வாறு அருள் புரிந்தார், அவருடைய பக்தியை எப்படி உணர்த்தினார் அப்படிங்கிறதுக்கும் அவருடைய வாழ்க்கை குறிப்புகளில் இருக்குது. அதே போல் எம்பெருமான் சிவபெருமானும் அவருடைய பக்தியை எப்படி வெளி உலகுக்கு உணர்த்தினார் அப்படிங்கிறதும் வாழ்க்கை குறிப்பில் இருக்குது. இப்படி தூய்மையான பக்தியினால் ஒருவருடைய புகழ் ஓங்குது அப்படின்னா அவரை ஒத்த நிலையிலே இருப்பவர்கள், அவருடைய புகழுக்கு சமமாக இருக்கின்ற புகழை உடையவர்கள் கூட இருக்கிறவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்களே. தருணம் பார்த்து காத்துட்ருக்காங்க, எந்த நேரத்தில் இவருடைய புகழை குறைக்கலாம், இவரை மட்டம் தட்டலாம் அப்படின்னு சொல்லி தருணம் பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஒரு நாள் ஸ்ரீதர ஐயாவாள் சுவாமிகளுடைய வீட்டில் சிரார்த்தம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காரு. ஆச்சாரமான முறையில் சமையலெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. பக்கத்தில் இருக்கிற அத்தனை அந்தணர்களையும் போஜனத்துக்காக அழைப்பு விடுத்திருக்கிறார். சரின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடையும் பண்ணி முடிச்சுட்டு நான் பக்கத்தில் இருக்கிற காவிரி கரையில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவிரியில் குளிக்கிறதுக்காக போகிறார். போயிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு வரும் பொழுது ஒருத்தர் வந்து பசியால் துடிச்சு போய் எனக்கு உணவு வேணும்னு கேட்குறார். அதை பார்த்த உடனே மனசு உருகி அவரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து சிராத்தம் பண்ணுறதுக்காக சமையலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா அவங்க வீட்டில், அந்த சமையலில் இருந்து இவருக்கு வந்து இலை போட்டு விருந்து வச்சிடுறார். எப்படி சிவபெருமானுடைய அடியவர்கள் போஜனம்னு கேட்டு வந்தால் எவ்வளவு பக்தியோடு அவர் உணவு பரிமாறுவாரோ அதே போல் அந்த பசின்னு கேட்டு வந்தவருக்கு அடியவருக்கு அமுது படைக்கிறா போல் அந்த நினைப்பிலேயே வந்து அவ்வளவு உபச்சாரம் பண்ணி அவருக்கு உணவளிச்சிருக்கிறார். அவ்வளோ சந்தோஷத்தோட உணவளிச்சிருக்கிறாரு. அவர் சாப்பிட்டு போயிட்டாரு. இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சாஸ்திர கோட்பாடு அது இதுன்னு சொல்லுவாங்களே, தீட்டாயிருச்சுன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு மறுபடியும் வீட்டை ஒரு முறை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் ஆச்சாரமான முறையில் சமையலெல்லாம் மறுபடியும் ரெடி பண்ணிட்டு மறுபடியும் அந்த அந்தணர்களை இப்போ சாப்பிடுவாங்கன்னு அழைச்சிருக்கிறார். ஆனால் தருணம் பார்த்து காத்துட்டு இருந்தவங்க சும்மா இருப்பாங்களா? நாங்கள் உங்கள் வீட்டுக்கு போஜனம் பண்ணுறதுக்கு வரமாட்டோம், நீங்கள் வந்து மறுபடியும் ஒரு தடவை கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தால் மட்டுமே உங்கள் வீட்டுக்கு நாங்கள் எல்லோரும் போஜனம் பண்ணுறதுக்கு வருவோம்னு சொல்லிடுறாங்க, உறுதியாக சொல்லிடுறாங்க. ஐயாவாள் வந்து மனசுக்கு வந்து ரொம்ப மனசு சங்கடப்பட்டு, இனிமே நான் போய் கங்கா ஸ்நானம் பண்ணுறதுக்காக கங்கைக்கு யாத்திரை போய் கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு வர்றது என்னுடைய உடல்நிலைக்கும் ஒத்து வராத ஒரு விஷயம். அப்படின்னா நான் ஒன்று பண்ணிக்கிறேன், என் கங்கையை வந்து என்னோடய வீட்டுக்கே வரவழைச்சு நான் ஸ்நானம் பண்ணிக்கிறேன், அப்போ நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் உடனே ஏகத்தாளமாக சிரிக்கிறாங்க. என்னவோய் உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஐயாவாள் அவருடைய வீட்டு கிணத்தடிக்கு ஓடுறார். ஓடிட்டு போய் கங்காஷ்டகத்தை போய் மனமுருகி பாடி எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு பண்ணுறார். எம்பெருமான் சிவபெருமான் மேலே இவர் எவ்வளவு பக்தி வச்சிருந்தார், அது அந்த பக்தியை வந்து பெருமான் எப்படி உணர்த்தினார் அப்படிங்கிறதும் இவருடைய வாழ்க்கை குறிப்புகளில் நிறைய இருக்குது. பெருமானை தரிசனம் பண்ண முடியாமல் காவிரிக்கு அக்கறை, அந்த காவிரியை தாண்டி தான் போய் அடுத்து திருவிடைமருதூரில் போய் தான் எம்பெருமானை தினமும் இவர் தரிசனம் பண்ணிட்டு வருவார். அப்படி தரிசனம் பண்ண முடியாமல் ஒரு நாள் அந்த காவிரியில் வந்து வெள்ளம் வந்ததுனால ஒரு நாள் பிரதோஷ வேளையில் அவர் போக முடியாமல் போயிடுச்சு. பெருமானே வந்து இவருக்கு விபூதி பிரசாதம் அழிச்சிட்டு போனதா இவருடைய வாழ்க்கை குறிப்பில் இருக்குது. அந்த அளவுக்கு பெருமான் இவருடைய பக்தியை உலகிற்கு உணர்த்தி இருக்கின்றார். இப்போவும் அவருக்கு உதவி பண்ணாமல் போயிடுவாரா எம்பெருமான் சிவபெருமான்? பெருமானுடைய அவதாரம், சிவபெருமானுடைய அவதாரம் அப்படின்னு இவரை சொல்றதும் உண்டு. அப்பேற்பட்ட பெருமானினுடைய அவதாரம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீதர ஐயாவாள் சுவாமிகள் மனசார மனமுருகி கங்காஷ்டகம் பாடினா கங்காதேவி வராமல் போயிடுவாளா என்ன? வந்துட்டா. அவருடைய வீட்டு கிணத்துல கங்காதேவி அப்படியே பொங்கி பிரவாகம் எடுத்து அப்படியே வெள்ளம் போல கரை புரண்டு கிணத்தை விட்டு வெளியில வந்து அந்த ஊர்ல இருக்கிற வீதிகள்லாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு கங்கை. ஊர்ல இருக்கிற அத்தனை அந்தணர்களும் ஓடி வந்து ஐயாவாள் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஐயாவாள் சுவாமிகளே மன்னிச்சிருங்க, நம்முடைய ஊர் தாங்காது, இந்த மாதிரி வெள்ளமாக வெள்ளக்காடாக போயிடும், அதனால் கங்காதேவியை அவளோட பிரதேசத்திலேயே இருக்க சொல்லி கட்டளையிடுங்கள் அப்படின்னு எல்லாம் வேண்டி மன்றாடுறாங்க ஐயாவாள் சுவாமிகள் கிட்ட. அப்போவும் ஐயாவாள் சுவாமிகள் என்ன சொல்கிறாரு, நீங்கள்லாம் இனிமேல் கங்கைக்கு போய் ஸ்நானம் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய நாளாகும், முடியாமல் கூட போகலாம் நிறைய பேருக்கு, உங்களில் நிறைய பேருக்கு. அதனால் இப்போ கங்காதேவி இங்கே வந்திருக்கா இல்லையா, இப்போ வந்து நீங்கள் கங்கா ஸ்நானம் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் நான் வந்து கங்காதேவியை வந்து அங்கேயே இருக்க சொல்லி நான் கட்டளையிடுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். வேண்டவே வேண்டாம் ஐயாவாள் சுவாமிகளே, உண்மையான சாதுக்கள் கிட்ட சகல தீர்த்தங்களும் வாசம் செய்கின்றன அப்படின்னு நம்ம சாஸ்திரத்தில் உண்டு. அதனால உம்முடைய வடிவிலேயே கங்கையை நாங்கள் தரிசனம் பண்ணிக்கிறோம், அந்த பாக்கியமே எங்களுக்கு போதுமானது, அதனால இந்த கங்கையை தயவு செஞ்சு திருப்பி அனுப்பிடுங்க அப்படின்னு மறுபடியும் மன்றாடி கேட்டுக்கிறாங்க. உடனே ஐயாவாள், சரி கங்கா ஸ்நானம் தான் வேணான்னு சொல்லிட்டீங்க, பரவாயில்ல, இப்போ நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் பின்னாடி உலகத்தாரினுடைய நலனுக்காக கங்காதேவியானவள் என்னென்னைக்கும் இந்த கிணற்றிலேயே வாசம் செய்யட்டும், இந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் சுலபமாக கங்கா ஸ்நானம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லி பிரார்த்தனை பண்ணுறாரு. கங்காதேவியானவள் தன்னை அந்த கிணற்றுக்குள்ளேயே அடக்கி கொண்டு விடுகிறாள். இந்த சம்பவம் கார்த்திகை மாதத்து அமாவாசை தினத்துல தான் நடந்தது. இப்பவுமே இந்த கார்த்திகை மாதத்து அமாவாசை தினத்துல அந்த கிணத்திலே கங்காதேவி பொங்கி வருவதாக ஐதீகம். அதனால் மதங்களை கடந்துமே இந்த கார்த்திகை அமாவாசை தினத்தில் வந்து நிறைய பேர், ஏராளமான பேர் ஸ்நானம் பண்ணுறதுக்காக இங்கே வராங்க, திருவிசைநல்லூருக்கு வர்றாங்க. மகான் வரவழைத்த அந்த கங்கையிலே நீராடினா சகல வளங்களும் பெருகும், வாழ்விலே பெருகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இங்கே வந்து கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு போகிறாங்க. இதுதான் கார்த்திகை அமாவாசை தினத்துக்குரிய மிக மிக முக்கியமான இன்னொரு சிறப்பு. ஐயாவாள் சுவாமிகளை மனசார நினச்சிக்கிட்டு முடிஞ்சால் நீங்களும் கங்கா ஸ்நானம் பண்ணுறதுக்கு திருவிசைநல்லூர் போய் கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு வாங்க. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.